Hello guys, welcome to Examsdaily. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இணை எழுத்துக்கள் அப்படின்னா சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. என்னதான் ஒரு சில எழுத்துக்கள் பிறக்கிறப்போ சில ஒற்றுமைகளோட பிறக்கும். அது பிறக்கக்கூடிய இடம், அது ஒலிக்கக்கூடிய முயற்சி, இதை பொறுத்து சில ஒற்றுமைகள் எல்லாமே இருக்கும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் என்னன்னு சொல்றாங்க, இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மறுபடியும் சொல்லலாம், இந்த மாதிரி ஒரு சில சொற்களுக்கு அது பிறக்கக்கூடிய இடம், ஒலிக்கக்கூடிய முயற்சி, இதுல எல்லாமே ஒற்றுமை இருக்கும். அப்படி ஒற்றுமை இருக்கக்கூடிய எழுத்துக்களை தான் இணை எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தமிழ் மொழியில ஒவ்வொரு எழுத்துக்கும் எந்த எழுத்தெல்லாம் இணை எழுத்தா வரும், எந்த எழுத்தெல்லாம் இணை எழுத்தா வராது அப்படின்ற டீட்டெயில் தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு வல்லின எழுத்துக்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வல்லின எழுத்துக்கும் இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு டவுட்டே வேணாம், ஒவ்வொரு வல்லினம் மெல்லினம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வல்லினம் மெல்லினம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வந்து ஷார்ட்கட் தானே பார்த்துட்டு இருக்கோம். வல்லினம் மெல்லினம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற எதே வேணாம். ஸோ வல்லின எழுத்து நமக்கு தெரியுமா என்னது? கசட தபர. ஓகேவா? மெல்லின எழுத்து என்னது? ஞ நமன. ஸோ இதுல இருந்தே நம்ம ஈஸியா எழுதிடலாம். இது புள்ளி வச்ச எழுத்தா வந்துச்சுன்னா இது உயிர்மையா வரும். இது புள்ளி வச்ச எழுத்தா வந்துச்சுன்னா இது உயிர்மையா வரும். ஒவ்வொரு வல்லின மெய் எழுத்திற்கும் அதற்கு நிகரான மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்து. ஓகேவா? அதே மாதிரி ஒவ்வொரு மெல்லின மெய் எழுத்துக்கும் அதற்கு இணையான வல்லின எழுத்து இணை எழுத்து அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சோ இப்போ இந்த கசட தபர இருக்கா? கசட தபர ஞ நமன. சோ இதுல பாத்தீங்க அப்படின்னா அப்பனா காக்கு இணை எழுத்து இங்கு, சாக்கு இணை எழுத்து இப்போ இப்படி கூட வச்சுக்கலாம், இங்கு, இதெல்லாம் மெயின் வச்சுக்கலாம். இங்குக்கு இணை எழுத்து கா, இஞ்சுக்கு சா, இன்னுக்கு தா, இந்துக்கு தா, இம்முக்கு பா, இன்னுக்கு ரா. மோஸ்ட்லி எந்தெந்த இடத்தெல்லாம் நம்ம இங்கு, இஞ்சு, இன்னு இந்தெல்லாம் பயன்படுத்துறோமோ அந்த இடத்துல அதற்கு ரெஸ்பெக்டிவான இணை எழுத்து தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இணை எழுத்து வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? இப்போ எனக்கு இங்கு இக்கு வரணும், ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க. திங்கள், திங்களா. சோ இங்க இருக்கு கான்றது அதோட இணை எழுத்து. இஞ்சு சா வச்சு மஞ்சள் சொல்லலாமா? மஞ்சள், இஞ்சு சா இணை எழுத்து வருது. இன்னு டா மண்டபம்.
மண்டபம். ஓகேவா? ஸோ அடுத்து எனக்கு இந்து இத்து வரணும். இந்து இத்து வர மாதிரி தந்தம். என்ன வேணா போட்டுக்கலாம். ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இது எழுதுறேன். இந்து தா பக்கத்துல பக்கத்துல வருதா? இப்பு இம்மு. இப்பு இம்முக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்? கம்பம், கம்பம். ஓகேவா? அதே மாதிரி இன்னு இற்று, நன்றி. ஓகேவா? மோஸ்ட்லி நம்ம பார்க்கக்கூடிய வார்த்தைகள்ல இப்படிதான் இருக்கும். இது எல்லாமே இணை எழுத்து. சரி, வல்லினத்துக்கு இணை எழுத்து மெல்லினம், மெல்லினத்துக்கு இணை எழுத்து வல்லினம். அப்போ இன்னொன்னு இருக்கே இடையினம். அதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா இடையினத்திற்கு இணை எழுத்துன்னு கிடையாது. இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம். ஓகேவா? இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம்தான். இதுக்கு தனித்தனியா இதுக்கு இந்த இனம் அதுக்கு இந்த இனம்லாம் கிடையாது. இது எல்லாமே இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம். யாரால வளல. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க, இது எல்லாமே ஒரே இனம். அடுத்து சரி ஓகேம்மா, எனக்கு வந்து மெய்யெழுத்துக்களோட வகையில சொல்லிட்டீங்க, இப்போ எனக்கு உயிரெழுத்துல சொல்லுங்க அப்படின்னா ஒவ்வொரு நெடில் எழுத்திற்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து இணை எழுத்து. ஓகேவா? அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து. இப்போ ஆக்கு ஆம், ஈக்கு ஈ, ஊக்கு ஊ, ஏக்கு ஏ, ஐக்கு நமக்கு தெரியாது, விட்டு வச்சிருங்க இப்போதைக்கு, ஐயை விட்டுருங்க. ஓக்கு ஓ, அவ்வுக்கும் தெரியாது, இப்ப அவ்வ விட்டுருங்க. இப்ப ஐய பாருங்களேன், ஐ ஒலிக்கும் முயற்சின்னு சொன்னோமா, ஐ ஐ கடைசியில முடியும் போது என்ன சவுண்ட்ல முடியுது? ஈ. அப்பனா அதோட இணை எழுத்து ஈ. ஓகேவா? ஔ, இது வந்து நிறைய பேர் குழப்பம் என்ன போடணும்னு, அதுக்காக டீட்டெயிலா சொல்றேன். ஐயோட இணை எழுத்து என்னது? ஈ. அடுத்து ஔவோட இணை எழுத்து உ. நல்லா பாத்துக்கோங்க, குறில் தான் போடணும். ஏன்? ஒவ்வொரு நெடிலுக்கும் அதற்கு இனமான குறில் எழுத்து தான் இணை எழுத்து அப்படின்ற கான்செப்டை நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் உயிர்மெய் எழுத்துக்களோட இணை எழுத்து வகைகள். ஸோ அடுத்து நம்ம பார்க்கும்போது இதுல எடுத்துக்காட்டு உயிர் எழுத்துக்களுக்கு சொன்னீங்க இல்லையா, அது எங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளபடைகள்ல மட்டும்தான் ஒரு நெடில் எழுத்துக்கு அதோட குறில் எழுத்து இணை எழுத்து அப்படின்ற மாதிரி கான்செப்ட் எல்லாமே வரும். ஓகேவா? ஓ ஓதல், ஓன்றது நெடில், அதை எடுத்து அதோட குறில். தூவும், தூன்றது நெடில், அதை எடுத்து குறில். தளி, இதை எப்படி நம்ம இணை எழுத்தா எடுத்துருக்கோம்னா லீ எப்படி பிரிப்போம்? இல்லு பிளஸ் ஈன்னு பிரிப்போமா? ஈ அதோட இணை எழுத்து ஈ. இங்கேயும் அதே மாதிரிதான் இத்து பிளஸ் ஊ வரும், அதோட இணை எழுத்து ஊ. அதே மாதிரி ஆயுத எழுத்து பேலன்ஸ் இருக்கு இல்லையா, தமிழ்ல இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து ஆயுத எழுத்து அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோல நம்ம இணை எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்றதை பத்தி பார்த்தோம். ஸோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye bye.